வெளிச்சம் வெளியில் பிறப்பதற்கு முன் உள் இருள் கலைந்து விட வேண்டிய காலம் என்பதால் மாணிக்கவாசகர் திருவெம்பாவை மூலமாக மனித உயிரை அறிவிலிருந்து அனுபவத்திற்கும் பக்தியிலிருந்து ஞானத்திற்கும் அழைத்துச் செல்கிறார். திருவெம்பாவை பாடல் இறைவனை வெளியில் தேடச் சொல்லவில்லை, மாறாக அது நமது எண்ண ஓட்டத்தின் ஆழத்திற்குள் இறைவன் உறைந்திருக்கிறான் என்பதை உணர்த்துகிறது. ஒவ்வொரு பாசுரமும் வாக்கியங்களின் கூட்டமல்ல, அவை மனிதனின் தலைக்கணத்தை கரைத்து உயிர் தன்னை இழக்கச் செய்து இறையோடு ஒன்றாக்கும் அனுபவ குறிப்புகள். இங்கு பக்தி என்பது பயத்தால் பிறப்பதல்ல, அது அறிந்த பின்பு மலரும் அன்பு. திருவெம்பாவையின் தத்துவம் உலகத்தை மறப்பதல்ல, உலகில் சிக்காமல் இருப்பதை கற்றுத்தருகிறது. செயலில் இருந்து விடுபடச் சொல்லாது, மாறாக செயலின் கர்த்தாவாக எண்ணத்தை மெல்ல விளக்கச் சொல்கிறது. இந்த பகுதியில் திருவெம்பாவை பாசுரங்கள் சடங்குகளின் எல்லைகளை தாண்டி ஆன்மீக அனுபவம், உள் மாற்றம் எனும் தளங்களில் விளக்கப்படுகின்றன. ஆகையால் இப்பாடலை கேட்பவன் ஒரு பார்வையாளர் அல்ல, அவன் ஒரு பயணி. ஒவ்வொரு வரியும் அவனை இன்னொரு படி உள்ளே அழைத்துச் செல்லும். பக்தி மௌனமாகி, மௌனம் ஞானமாகி, ஞானம் கருணையாக மலரும் அந்த நிலையை நோக்கிய இந்த ஆன்மீக பயணத்திற்கு உங்களை அழைக்கிறது திருவெம்பாவை பாடல். வாருங்கள், இந்த இனிய பதிகத்தை கேட்டு வருவோம்.
மாலறியா நான்முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும். மாலறியா நான்முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும். பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய் பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞால விண்ணே ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மையார் கொண்டருளி கோந்தாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய் காண்போலம் இடினும் உணராய் உணராய் கான் எழ குழலி பரிசேலோர் எம்பவாயல குழலி பரிசேலோர் எம்பவாய்.
தற்போது நாம் காண இருப்பது திருவெம்பாவை பாடலின் விளக்க உரை. திருவெம்பாவை என்பது பக்தியின் மொழியில் பேசும் அத்வைத தத்துவம். இது இறைவனை பிரித்து பார்க்கும் வழிபாட்டை தாண்டி இறையும் உயிரும் வேறல்ல என்ற அனுபவத்தை மனித உள்ளத்தில் மெதுவாக விதைக்கும் ஆன்மீக பாதை. மாணிக்க வாசகர் நாம் தேடும் சிவன் நம் தேடலாகவே இருக்கிறான் என்று உணர்த்தும் உள்மொழியாக திருவெம்பாவையின் வழியே தெரிவிக்கிறார். அத்வைதம் சொல்வது இறை, உயிர், உலகம் எல்லாம் ஒரே பரம்பொருளின் வெளிப்பாடே என்பதாகும். இந்த தத்துவம் வாதமாக அல்ல, அனுபவமாகவே திருவெம்பாவையில் வெளிப்படுகிறது. திருவெம்பாவையின் விளக்கம் என்பதே சிவனை பற்றி பேசுவதல்ல. மனிதன் தன்னை தானே உயர்வாக கருதுவதால் என்ன நிலையை அடைகிறான், அது எப்படி இறை உணர்வை மறைக்கிறது, அதை எப்படி சரி செய்ய இயலும் என்பதையே விரிவாகச் சொல்லும் வழிமுறை. ஒவ்வொரு பாசுரமும் அகத்தை சுத்திகரிக்கும் ஒரு படி. இங்கே பக்தி என்பது ஒரு வழிபாட்டு உணர்வு மட்டுமல்ல, அது இருமையை மெல்ல கலைக்கும் கருணை நிலை. அத்வைதத்தில் மோட்சம் என்பது எங்கோ அடைய வேண்டிய நிலை அல்ல, அது எப்போதும் இருந்து வரும் உண்மையை மயக்கத்தினால் அறியாமல் இருக்கும் நிலையை விளக்கும் தருணம். இந்த விளக்கங்கள் பாசுரங்களின் சொற்பொருளை தாண்டி உள்ளத்தின் இயக்கங்களை புரிய வைக்கும். மேலும் ஆன்மீக சொற்பொழிவாளர் இன்றைய பாடல் குறித்து தெளிவாக நல்ல தமிழில் எளிய உரைநடையில் சிறப்பாக விவரிக்கிறார். வாருங்கள், அதனை கேட்டு வருவோம்.
திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய அண்ணாமலை பெருமான் பெரும்புகளை பாடி பரவிய மணிவாசகப் பெருமானுடைய மதுர வாக்குகளிலே திருவெம்பாவையை பற்றி சிந்திக்க ஒரு அருமையான நல்ல வாய்ப்பினை நல்கி இருக்கிற நம்முடைய மக்கள் தொலைக்காட்சி நிறுவனத்தார்க்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை இந்த இனிய நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் திருவெம்பாவையினுடைய ஐந்தாவது பாடலை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த ஐந்தாவது பாடல் ஒரு அற்புதமான அருமையான ஒரு பாடல். மால் அரியா நான்முகனும் என தொடங்குகிற ஒரு அற்புதமான பாடல். அதாவது ஏராளமான செல்வம் இருக்கிறது, அந்த செல்வத்தை செலவு செய்து இறைவனை அவனுடைய அருளை பெற்று விடலாமா? அல்லது நான் நிறைய படிச்சிருக்கிறேன், எனக்கு நிறைய கல்வி ஞானம் எல்லாம் நிறைய இருக்குது, என்னுடைய கல்வியினுடைய சிறப்பினாலே நான் இறைவனுடைய திருவருளை பெற்றுவிட முடியுமா? இதற்கு ஒரு அருமையான விடையாக மகாலட்சுமியை தன்னுடைய மார்பிலே அமைத்து கொண்டிருக்கிற திருமால், சீரேறு திருமால் என்று சொல்லுகிற நாராயணமூர்த்தி, அதே போல நாமகளாகிய சரஸ்வதி தம்முடைய நாவிலேயே கல்விக்கு அரசியாக நலந்தரும் கல்விக்கு அரசி இவளாக என்று சொல்லுகிற அந்த கல்விக்கரசி கலைவாணியையே தம்முடைய நாவிலே வைத்துக் கொண்டிருக்கிறார் பிரம்மா. செல்வமும் கல்வியும் துணைவியராக அமைய பிரம்மா விஷ்ணுக்கள் இருக்கிறார்கள். இவர்கள் தாம் தாம் பெரியவர்கள் என்று சூளுரைத்து கொண்டு ஒருவருக்கொருவர் அதாவது போராடி கொண்டு இருக்கிற நேரத்திலே தளர்பிளம்பாக நெருப்பு மலையாக அடியும் முடியும் காண முடியாத அளவிலே, அதாவது செங்கணானும் பிரமனும் தம்முடைய எங்கும் தேடி தெரிந்தவர் காண்கிறார் என்று அழகா சொல்லுவார் நம்முடைய அப்பர் சுவாமி. அப்படியே அந்த தழல் தூண் என்று சொல்லுகிற நிலையிலே இருக்கிற அடியையும் முடியையும் யார் பார்த்து வருகிறார்களோ அவர்களே பெரியவர்கள் என்று சொல்லுவது போல அந்த நிலையிலே அடிமுடி தேடிய வரலாற்றை நமக்கு திருமூலர் பெருமானிலே இருந்து அத்தனை அருளாளர்களும் பாடுகிறார்கள். அந்த அப்படிப்பட்ட ஒரு அருமையான வரலாறு நிகழ்ந்ததாக சொல்லுகிற இடம் திருவண்ணாமலை. அப்ப பிரம்மா விஷ்ணுக்கள் காண முடியாத அந்த திருவடி சிந்திப்பரியன, சிந்திப்பவர்க்குத்தான் சிறந்து செந்தேன் முந்தி பொழியும் ஐயாறு அடித்தளம்ங்கிறார். அப்படி இருக்கிற அந்த திருவடியை பிரம்மாவால், திருமாலால், அதாவது கல்வியால், செல்வத்தால் காண முடியாத, கண்டு உணர முடியாத அந்த திருவடியை ஒருவர் கண்டார். கண்டது மட்டுமல்ல, அருள் பெற்றார். யார் அப்படின்னா அவர் கடமையை செய்தார். அப்படி கடமையை செய்தவர் யாருன்னா யமதர்மராஜா. மார்க்கண்டேயராக இருந்தாலும் அவர் சிவலிங்கத்தையே அமிர்தகடேசனை கட்டி தழுவிக்கொண்டு இருந்தாலும் பெருமான் விதித்த விதிதானே அவருக்கு ஆயுள் 16. அதனால அவருடைய உயிரை எடுப்பது இவருக்கு தொழில் கடமை. அதனால பாசம் விசிறினார். அந்த இடத்துல மார்க்கண்டேயனுக்கு அருளுகிற நிலையிலும் அதே சமயத்தில் யமதர்மராஜாவுக்கு அருள், அதாவது மரக்கருணை என்று சொல்லுகிற நிலையிலே அருள் செய்வதாக வருவதாக நம்முடைய திருநாவூர் சாமி ஒரு அற்புதமான பாடல் பாடுகிறார். மேலும் அறிந்திலன் நான்முகன் மேற்சென்று கீழடந்து மாலும் அறிந்திலன் மாலுற்றதே வழிபாடு செய்யும் பாலன் மிசை சென்று பாசம் விசிறி மறிந்த சிந்தை காலன் அறிந்தான். கடமையை செய்கிறவர்களுக்கு தான் கடவுள் வெளிப்படுவாருங்கிற ஒரு அற்புதமான கருத்தை இந்த பாடலிலே நமக்கு காட்டுகிறார். அதனால அடிமுடி தேடிய வரலாறு. அந்த அடிமுடி தேடிய வரலாறு எங்க அப்படின்னா மாலறியான் நான்முகனும் காணாமலை. அப்படிப்பட்ட மலை எதுன்னா திரு அண்ணாமலை. அந்த அண்ணாமலை பெருமானை அதாவது சிந்தித்த நம்முடைய மணிவாசக பெருமான் இந்த பாடலில் ரொம்ப அழகா பாடுகிறார். மிக சிறப்பான பாடல். இந்த ஐந்தாவது பாடலில் மாலறியான் நான்முகனும் காணாமலையினை நாம் போல் அறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும். பொக்கம்னா பொய்ன்னு அர்த்தம். பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடைதிரவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய் என்பது இந்த பாடல். இல்லை ரொம்ப ஏலக்குழலின்னா நல்ல நறுமணம், நறும் சாந்து, நல்ல தைலங்கள் பூசிய நல்ல மனம் பொருந்திய கூந்தலையுடைய பெண்ணே அப்படிங்கிறது அதற்கு பொருள். அதுபோல இங்கே என்னன்னா அம்பாளுக்கு வந்து எப்போவுமே அந்த கூந்தலை பற்றி சொல்லுகிற பொழுது ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க. அதாவது மட்டுவார் குழலி, மறுவார் குழலி, அதாவது ஏலவார் குழலி என்றெல்லாம் சொல்லுவது போல மகளிரையும் சிறப்பிக்கின்ற பொழுது அவர்களுடைய கூந்தலை சிறப்பிப்பது எப்பவுமே முதல்ல வர்ணிக்கின்ற பொழுது எப்பவுமே கூந்தலை சொல்லி தான், அதாவது கேசாதி பாதமாக மகளிரை சொல்லுவது என்பது ஒரு வர்ணிப்பது என்பது ஒரு பாரம்பரியமான மரபு. அந்த வகையில ஏலக்குழலி என்று வருகிற விழி இங்கே நம்ம பார்க்குறோம். இந்த பாடலில் என்னன்னா அடிமுடி தேடிய வரலாற்றை சொன்னார். அதற்கு அடுத்தபடியாக என்னன்னா இங்கே பொக்கம்ங்கிறது பொய்ங்கிற அருமையான ஒரு அந்த சொல்லுக்கு உண்டான பொருள். அது மட்டுமல்ல, இங்கே பாலூறு தேன்வாய் படிரி, பால் மொழி என்று சொல்லுவது. அந்த பேசுகிற பொழுது அந்த சொற்களெல்லாம் எப்படி இருக்கும்னா பால் போன்ற சொற்கள். அப்படி பேசுகிற பெண்ணே, நீ முதல்ல கதவை தர, அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் இறைவனுடைய புகழை பாடி நம்ம நீராட செல்ல வேண்டும். ஏன்னா பின்னால் வர்ற 10 பாட்டு தான் நீராட செல்வது. முதல்ல வர்ற 10 பாடல்கள் வந்து துயில் எழுப்புவதாக வருவது தான். இந்த பாடல் துயில் எழுப்புவதாக வருகிற பாடல் தான். ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி. இறைவனை எவ்வளவு திருநாமங்கள் சொல்லி அழைக்கலாம், எத்தனையோ திருநாமங்கள்லாம் இருக்கு. ஆனாலும் சிவனே சிவனே இது ரொம்ப எளிமை. சிவனேன்னு இருங்கிறாங்க பேச்சு வழக்கில் கூட. அதனால சிவனே சிவனே என்றும் ஓலம் இடினும், நாங்கள்லாம் இருந்து சிவனே சிவனேன்னு ஓலம் இடுகிறோம். ஓலம்னா என்ன? அதாவது ஒரு கரையிலே இருந்து மறு கரையிலே இருக்கிறவர்களை அழைக்கணும்னா ரொம்ப அழுத்தம் கொடுத்து அந்த குரல் எழுப்பி அழைக்க வேண்டும். அதுபோல் நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்ன செய்கிறார், திருவையாறுக்கு சென்ற பொழுது அங்கே காவிரியிலே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இக்கரையில் இருக்கிறார் சுவாமி. உடனே ஐயாற்று பெருமானை அழைக்க வேண்டும். எல்லா பாடல்கள்லையும் ஏகாரத்திலே முடியும். அதாவது பிரமாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே அன்றே ஏகார. இந்த பாடல் மட்டும் ஓகாரத்தில் முடியும், ஐயாறுடைய அடிகளோ. அதனால இக்கரையிலிருந்து அக்கறை, இந்த காந்தார பஞ்சமம் என்கிற பண்ணில் பாடுகிற பொழுது அதுபோல சிவனே சிவனே என்று ஓலம் இடினும், நாங்கள் எவ்வளவுதான் குரல் கொடுத்து அந்த பெருமானுடைய திருநாமங்களை எல்லாம் சொல்லி நாங்கள் ஓலமிட்டாலும் நீ இன்னும் உணரவில்லையே. அதனால உணர்ந்து வந்து கதவை நீ திறப்பாயாக, அவனுடைய புகழை நாம் பாடி நீராடச் செல்வோம் என்பதாக வருகிற திருக்குறிப்பை உணர்த்துகிற அருமையான பாடல். அந்த வகையிலே மகளிர் வேண்டுகிற அற்புதமான பிரார்த்தனைகளெல்லாம் நிறைவேற துணை நிற்பது திருவெம்பாவை என்று சொல்லி இந்த அளவிலே பூர்த்தி செய்கிறேன்.
இன்றைய அருள் தரும் மார்கழி நிகழ்ச்சியில் பக்தியின் இனிய மொழியாக கோதை நாச்சியார் அருளிய thiruppavai மற்றும் ஞானத்தின் ஒளியாக மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை என இரண்டும் நம் உள்ளத்தை தொட்டன. ஒரு பாடல் பக்தியை விதைத்தால் மற்றொரு பாடல் ஞானத்தை வளர்த்தது. இரண்டும் இணைந்து வழிபாடு ஒரு சடங்காக அல்ல, வாழ்வாக மாற வேண்டும் என்ற செய்தியை நமக்கு தந்தன. இன்றைய பாசுரங்களின் விளக்கங்கள் கேட்பதற்காக மட்டுமல்ல, நாளைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கான உள் நினைவூட்டல்களாக அமைந்தன. மார்கழியில் இந்த நாள் நமக்கு தெரிவிக்கும் உண்மை என்னவெனில், பக்தி வெளியில் தொடங்கினாலும் ஞானம் உள்ளே நிறைவு பெறுகிறது. இந்த ஆன்மீக உணர்வோடு இன்றைய நிகழ்ச்சியை இங்கு நிறைவு செய்கிறோம். நாளை மற்றொரு பாசுரம், புதியதொரு வெளிச்சம், மற்றொரு உள்பயணம். அதுவரை இறையருள் உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிறைந்திருக்கட்டும். நன்றி, வணக்கம்.